எதிரி படைகள் படையெடுத்து வந்து தாக்கக்கூடிய ஆபத்து இருந்தால் அந்த நாட்களில் கோட்டை கொத்தளத்தின் மீது நிறுத்தப்பட்டிருக்கும் போர் வீரர்கள் கண்ணை தீட்டிக்கொண்டு கண்ணு கெட்டிய தூரம் வரை உன்னிப்பாக பார்த்து கொண்டிருப்பார்கள். எதிரி படைகள் வருவது தென்பட்டால் உடனே தகவல் பறக்கும். எதிரி படையெடுத்து வருகின்ற வரை காத்திருக்காமல் எதிரியின் உத்தேசம் என்ன என்பதை அறிய ஒற்றர்களை அனுப்புவதும் உண்டு. இப்படி எதிரியை வேவு பார்ப்பது நெடுங்காலமாக இருந்து வருகின்ற ஒன்று. ஆனால் இந்த நாட்களிலோ எதிரி நண்பன் என்று பாகுபாடு கூட இல்லாமல் பல நாடுகளும் ஒன்றை ஒன்று வேவு பார்ப்பது சகஜமாகிவிட்டது. ஒற்றர்களை அனுப்பினால் அவர்களால் கட்டுக்காவல் நிறைய உள்ள இடங்களில் புகுந்து வேவு பார்க்க முடியாது, ஒட்டு கேட்க முடியாது. மிக மிக உயரத்தில் பறக்கும் விமானங்களை அனுப்பி வேவு பார்க்கலாம். இதிலும் கூட ஆபத்து இருக்கிறது. அப்படி ஒரு விமானம் அத்துமீறி நுழைந்தால் சுட்டு வீழ்த்தப்படலாம். வேவு விமானங்கள் இப்படி சுட்டு வீழ்த்தப்பட்ட சம்பவங்கள் நிறைய நடந்திருக்கின்றன. வல்லரசுகளிடையே இதனால் பிரச்சனைகள் ஏற்பட்டதும் உண்டு. ஆக சுட்டு வீழ்த்தப்பட முடியாத அளவுக்கு வானில் மிக உயரத்தில் இருந்து கொண்டு வேவு பார்க்கலாம். இதற்கு செயற்கைக்கோள் உதவுகிறது. இவை வேவு பார்க்கும் செயற்கைக்கோள்கள், Spy Satellite என்று குறிப்பிடப்படுகின்றன. இந்த வகை செயற்கைக்கோள்கள் பிற நாட்டுக்கு கேடு செய்யும் நோக்கம் கொண்டவை அல்ல. பிற நாட்டை பற்றி வெளியே தெரியாத, தெரிவிக்கப்படாத தகவல்களை அறியும் நோக்கம் கொண்டவை. வானத்தில் பல நூறு கிலோமீட்டர்கள் தொலைவில் இருந்து படம் எடுத்தால் என்ன தெரிந்துவிடப் போகிறது என்று நினைக்கிறீர்களா? நம் ஊரிலே சுவர்களில் ஒட்டப்படுகின்ற ஆள் உயர அரசியல் பிரச்சார போஸ்டர்களை தரையில் விரித்து வைத்தால் வேவு செயற்கைக்கோளில் உள்ள கேமரா இந்த போஸ்டர்களில் உள்ள எழுத்துக்களை கூட துல்லியமாக படம் எடுத்துவிடும். அந்த அளவிற்கு நுட்பமான கேமராக்கள் இருக்கின்றன. வேவு செயற்கைக்கோளில் உள்ள கேமரா விண்வெளியில் பறந்தபடி படம் எடுத்ததும் அந்த படங்களை தரை கேந்திரங்களுக்கு சிக்னல் மூலம் அனுப்பிவிடும். பனிப்போர் உச்சகட்டத்திலே இருந்தபோது ரஷ்யா, அமெரிக்கா ஆகிய இரண்டு நாடுகளுமே அவ்வப்போது விண்வெளிக்கு வேவு செயற்கைக்கோளை செலுத்தி வந்தன. அமெரிக்காவினுடைய மைடாஸ், சாமோஸ் ஆகிய செயற்கைக்கோள்கள் வேவு செயற்கைக்கோள்கள் என்று பொதுவில் கருதப்படுகின்றன. ஏவுகணைகள் செலுத்தப்படுவதை கண்டறிய அமெரிக்கா 1960இல் அனுப்பிய மைடாஸ் 2 செயற்கைக்கோளை இதற்கு உதாரணமாகவும் குறிப்பிடலாம். அதே ஆண்டு அக்டோபரில் சாமோஸ் செலுத்தப்பட்டது. ஆரம்ப நாட்களிலே அமெரிக்கா இந்த ரக செயற்கைக்கோள்களை செலுத்திய போது இவற்றின் நோக்கத்தை தெரிவிக்காவிட்டாலும் இப்படி செயற்கைக்கோள் செலுத்தப்பட்ட தகவல்களை தெரிவித்து வந்தது.
ரஷ்யாவினுடைய காஸ்மோஸ் வரிசையிலான பல செயற்கைக்கோள்கள் இந்த ரகத்தை சார்ந்தவை என்று கருதப்படுகிறது. பொதுவில் வேவு செயற்கைக்கோள்கள் அதிக நாள் விண்வெளியில் இருப்பதில்லை. ரஷ்ய வேவு செயற்கைக்கோள்கள் 8 முதல் 13 நாட்களும், அமெரிக்க வேவு செயற்கைக்கோள்கள் 7 முதல் 28 நாட்கள் வரையிலும் தங்கியிருந்ததாக சொல்லப்படுகிறது. பொதுவாக இந்த செயற்கைக்கோள்கள் தெற்கு வடக்காக சுமார் 320 கிலோமீட்டர் உயரத்திலே பறக்கும்படி செலுத்தப்படுகின்றன. பணி முடிந்ததும் அவை குறிப்பிட்ட பிராந்தியத்தில் வந்து இறங்கும்படி செய்யப்பட்டு படங்களும் சேகரிக்கப்படுகின்றன. மேலிருந்தபடியே படங்களை டிஜிட்டல் வடிவில் கீழே அனுப்பும் முறையும் இருக்கின்றது. பிற நாடுகளில் படை நடமாட்டத்தை அறிவது, ஏவுகணை சோதனைகள் நடத்தப்படுகின்றதா என்று கவனித்தல், காற்று மண்டலத்துக்கு மேல் ஒரு நாடு ரகசியமாக அணுகுண்டை வெடித்து சோதனை நடக்கிறதா என்று அறிவது, பிற நாட்டின் நிலப்பகுதி, கடலோரப் பகுதி ஆகியவற்றை படம் பிடித்தல் போன்ற பல தகவல்களை பெறுவதற்கு வேவு செயற்கைக்கோள்கள் பயன்படுத்தப்படுகின்றன. எதிராளி நாட்டின் படை நடமாட்டத்தை தான் கண்காணிக்க வேண்டும் என்பதில்லை. உலகில் எங்கேனும் போர் மூண்டால் அப்போரில் ஈடுபட்ட நாடுகளின் படநடமாட்டங்களை, படைபலத்தை இதன் மூலம் மதிப்பிடுவதும் உண்டு. இப்படி பெறப்படும் தகவல்களை போரில் ஈடுபட்டுள்ள நாடு தோழமை நாடாக இருந்தால் அதற்கு கொடுப்பார்கள். 1982 மே மாதம் பிரிட்டன் அர்ஜென்டினா இடையே ஃபாக்லாந்து தீவுகள் தொடர்பாக போர் நடந்தபோது அமெரிக்கா தனது வேவு செயற்கைக்கோள் மூலம் சேகரித்த தகவல்களை பிரிட்டனுக்கு அளித்து உதவியதாக கூறப்படுகிறது. 1991 தொடக்கத்திலே நடந்த வளைகுடா போரில் செயற்கைக்கோள்கள் முக்கிய பங்கு வகித்தன. குவைத் நாட்டை ஈராக் நாட்டின் ஆக்கிரமிப்பிலிருந்து விடுவிப்பதற்காக அமெரிக்கா தலைமையில் பல நாடுகளை சார்ந்த படைகள் ஈராக் மீது போர் தொடுத்தன. அப்போரின் போது ஈராக் தன்வசம் இருந்த ரஷ்ய தயாரிப்பான Scud எனப்படும் ஏவுகணைகளை இஸ்ரேல் மீதும் சவுதி அரேபியாவின் மீதும் செலுத்தியது. இந்த Scud ஏவுகணைகள் சில நூறு கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கக்கூடியவை. ஈராக்கின் இந்த ஏவுகணைகளை முறியடிப்பதற்காக அமெரிக்கா Patriot எனப்படும் எதிர்கணைகளை பயன்படுத்தியது. Scud ஏவுகணை வானில் இருக்கும் போதே Patriot எதிர்கொண்டு அதை தாக்கி அழிக்கும் சக்தி படைத்தது. வேகமாக பறந்து வந்த Scud ஏவுகணைகளை நடுவானில் அழிக்க செயற்கைக்கோள்கள் உதவியது. இது எப்படி சாத்தியமாயிற்று தெரியுமா? ஈராக்கில் ஏவுகணை தளத்திலிருந்து Scud கிளம்பியதும் வேவு செயற்கைக்கோள்கள் அதை கண்டறிந்து அமெரிக்காவிலும் ஆஸ்திரேலியாவிலும் உள்ள தொடர்பு நிலையங்களுக்கு சிக்னல்கள் வடிவிலே தகவல் அனுப்பியது. Scud எந்த திசையை நோக்கி எவ்வளவு வேகத்தில் வருகிறது என்பதை இந்த சிக்னல்கள் மூலம் அறிய முடிந்தது. பின்பு சவுதி அரேபியாவில் அல்லது இஸ்ரேலில் உள்ள Patriot யூனிட்டுகளுக்கு இது பற்றி தகவல் அனுப்பப்பட்டது. தக்க சமயத்திலே Patriot செயல்பட்டு எதிரே சென்று Scud ஏவுகணையை தாக்கி அழித்தது. Patriot எப்போது எந்த திசையில் பாய வேண்டும் என்பதை நுண்ணிய கம்ப்யூட்டர்கள் தீர்மானித்து கூறின.
ஈராக்கிய படைகளின் நடமாட்டத்தை அறியவும் வேவு செயற்கைக்கோள்கள் அமெரிக்கா தலைமையிலான பன்னாட்டு படைகளுக்கு உதவியது. சமீப ஆண்டுகளில் மேலும் அதிநுட்பமான வேவு செயற்கைக்கோள்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அமெரிக்காவின் KH-11 செயற்கைக்கோள் இவற்றில் ஒன்று. இந்த ரக செயற்கைக்கோளில் அடங்கிய கேமராக்களில் பிலிம் பயன்படுத்தப்படுவதில்லை. மாறாக charge and couple device CCD எனப்படும் சாதனம் பயன்படுத்தப்படுகிறது. CCD என்பது ஒரு சிலிக்கான் சிப் ஆகும். இந்த சிறிய சிப்பில் பல்லாயிரக்கணக்கான துணுக்குகள் இருக்கும். இவை ஒளிப்பட்டால் விளைவு காட்டுபவை. கேமராவின் லென்ஸ் வழியே வரும் ஒளி இந்த சில்லு மீது படும்போது கேமராவின் லென்ஸ் காணும் காட்சிக்கு ஏற்ப மின் துடிப்புகள் தோன்றுகின்றன. இவை கம்ப்யூட்டர் மூலம் எண்களாகவும் மாற்றப்படுகின்றன. இந்த டிஜிட்டல் படங்கள் தரையில் உள்ள தொடர்பு நிலையங்களுக்கு கிடைக்கின்றன. இந்த முறையில் துல்லியமான படங்கள் கிடைக்கின்றன. செயற்கைக்கோளின் கேமரா படம் எடுக்க எடுக்க கீழே தொடர்பு நிலையங்களில் தொடர்ந்தாற்போல படங்கள் கிடைத்து கொண்டிருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.